ஒரு மலை கிராமத்தில் ஒரு பழமையான கருப்பசாமி கோயில் இருந்தது. இந்த கோயில் எப்போதோ பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. ஆனால் காலத்தின் போக்கில் அது கைவிடப்பட்டது. அப்பகுதியில் மக்கள் கருப்பசாமி மிகுந்த மரியாதையுடன் விளம்பரப்படுத்தினாலும் அங்கு செல்ல தைரியம் யாருக்கும் இல்லை. காரணம், கருப்பசாமி மிகவும் கோபமுடையவராகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருந்ததினால் தவறான செய்கையுடன் அடியெடுத்து வைத்தால் அவர்களுக்கு அழிவு நிச்சயம் என்று கூறப்படுகிறது. கிராமத்தில் அடிக்கடி மர்ம சம்பவங்கள் நடக்கும். எந்த ஒரு குற்றமும் கருப்பசாமியின் கோயில் அங்கே நடந்தால் குற்றவாளிகள் ஓரிரு நாட்களில் மர்மமாக முறையில் மாயமாகி விடுவார்கள் அல்லது இறந்து விடுவார்கள். ஒரு நாள் சென்னையில் இருந்து கிராமத்துக்கு வந்த விஜய் என்பவருக்கு இந்த கதை எல்லாமே நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டதாக தோன்றியது. ஒரு தேவதையின் கோபத்தால் மக்கள் மாயமாக முடியாது. இதற்கு நிச்சயம் வேறு ஒரு காரணம் இருக்கும் என்று அவர் தீர்மானித்தார். கருப்பசாமியின் சக்தி வெளிப்பாடு தருணம். விஜய் இரவு நேரத்தில் கருப்பசாமி கோயிலுக்கு சென்று அந்த மர்மத்தை ஆராய முடிவெடுத்தார். இருள் சூழ்ந்த அந்த இடத்தில் அவனுக்கு சில பயங்கரமான சத்தம் கேட்டது. திடீரென அவன் முன்னால் ஒரு காற்றில் சுழல் தோன்றியது. அந்த சுழலின் மத்தியில் ஒரு கருப்பு மயிலை உருவாக்கி அது மனித உருவாக மாறியது. நான் கருப்பசாமி என்று ஒரு பயங்கரமான குரலில் அந்த உருவம் சொன்னது. கருப்பசாமி விஜயுடன் கூறினார், நீ காரணத்தை தேடுகிறாய், காரணம் நீ தான். நான் ஒரு கோவிந்தன் அல்ல, ஒரு அதீத சக்தி கொண்ட விசுவாசமுள்ள பிரதிநிதியாகும். எவருக்கும் தீங்கு செய்யாதவனுக்கு நான் அருளாகவும், தவறான முறையில் நடப்பவனுக்கு நான் தண்டனையாகவும் இருக்கிறேன். விஜய் உள்ளம் முழுவதும் பயத்திலும் நிதானத்திலும் நிறைந்திருந்தது. அவன் கருப்பசாமியின் சக்தியை உணர்ந்து அந்த கோயில் மறுபடியும் பழமைக்கு கொண்டு வர கிராம மக்களுடன் இணைந்தார். கருப்பசாமியுடன் பல பிரார்த்தனைகளை வேண்டிக் கொண்டார். அவர் வாழ்க்கையில் முன்னேற இந்த கருப்பசாமியை கும்பிட ஆரம்பித்தார். அன்றிலிருந்து இன்று வரை விஜய் மேல்மேலும் உயர்ந்து கொண்டேதான் இருக்கிறார். இதுதான் கருப்பசாமியின் சக்தி. உண்மையாக வேண்டிக் கொண்டால் நம்மளை எந்த தீய சக்தியினும் நெருங்க விட மாட்டார். எனவே கருப்பசாமி மிகவும் காவல் தெய்வமாக அதிக மக்களால் நம்பப்படுகிறது. உங்களுக்கு கருப்பசாமி பிடித்திருந்தால் இந்த சேனலை, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கதை இது மாதிரி வேணும்னா அந்த கதை கேளுங்க, நான் கண்டிப்பாக போடுறேன்.